வாங்க கண்ணா வாங்க, எல்லா கண்ணாவும் வாங்க.
இதுதாம்மா மருந்து.
ஒரு வழியா உங்க சம்மந்தக்காரு மனசு நல்லா குளிர வச்சாச்சு. <laughs> ஆமா கண்ணா, அவங்க சொன்னாங்க.
ஏம்மா அந்த ஆரஞ்சு பாட்டி இந்த பூனையும் பால் குடிக்குமா மாதிரி இருந்துக்கிட்டு என்னெல்லாம் சொல்லிச்சு, கையமுக்கு காலமுக்கு டான்ஸ் ஆடு.
என் மனசுல இருக்கிற ஆசையெல்லாம் தீர்த்துக்கிட்டேன்.
ஆரஞ்சு பாட்டி ஊறுகாய் வச்சுட்டு போலாமா?
வைங்க வைங்க, இனிமே பெரிய ஆள்கள்ட்ட மரியாதையா நடங்க.
எல்லா கண்ணாவுக்கும் சாரி, இதை எப்படி சுமூகமா தீர்த்து விடன்னு தெரியல, அதனாலதான் அப்படி சொன்னேன். எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க சரியா? எனக்கு நீங்களும் முக்கியம், சம்மந்தி கண்ணாவும் முக்கியம். பரவாயில்ல பரவாயில்ல சாக்லினாக்கா, அந்த பாட்டியம்மா எங்களை ரொம்ப ஒன்றும் கஷ்டப்படுத்தல, அது ஜாலியா போச்சு பார்த்துக்கிடுங்க. சரி கண்ணா, ஊறுகாவை வச்சுட்டு போங்க. சாக்லின் அக்கா, ஊறுகாலாம் எப்படி விற்குதா? எப்படி ஆவரேஜா ஓடுது. இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. புது பிராண்ட் வாங்க நிறைய பேர் யோசிப்பாங்கல்ல, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிக்கப் ஆகும். எந்த பிஸ்னஸும் ஒரு 6 மாசம் கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தான் நல்ல பிக்கப் ஆகும். ஏய் அம்மா, 6 மாசமா? அதுக்குள்ள நாங்க செத்துருவோம். கீதா கண்ணா, அப்படிலாம் பேசக்கூடாது.
ஏக்கா 3 கூட ஊறுகாய் இருக்குக்கா, நாங்க வாரோன்னே.
ஆ சரி கண்ணா.
யோ ஆரஞ்சு பாட்டியோ, உனக்கு போயிட்டாரோம்.
ஆ போயிட்டு வாங்க, இன்னொரு நாள் அதே மாதிரி வாங்கம்மா சேவை பண்ண.
உங்களுக்கு 16வது நாள் காரியம் வேணா பண்ண வரோம், சேவை பண்ண வர மாட்டோம்.
எப்படி பேசுதா?
சரிக்கா, இருந்தா இன்னொரு 7:30 இழுத்து போடுவாளோ இவ்வளோ, நான் போயிட்டாரேன். <laughs> சரி கண்ணா. சத்தம் காட்டாம போங்கட்டி. இனிமே நம்ம பிசினஸ் பண்றோம், 4 பேர்ட்ட நாக்கு அடக்கி தான் போகணும். இல்லைன்னா ஒருத்தர் ஒண்ணும் வாங்க மாட்டாவோ.
ஏக்கா அது ரத்தத்திலே ஊறினதுக்கா மாற மாட்டுக்க.
வா நாக்குல சூடு இழுக்கேன். ஏ அப்பா, வாயில வைக்க முடியலையே. இது என்ன சோறு?
அத்தை, இது நான் வச்ச கூட்டாஞ்சோறு, நல்ல தின்னு.
உன் மோர மாதிரி இருக்கு. சமையலும் தெரியாது, வீட்டு வேலையும் தெரியாது, உன்னை வச்சு என்ன செய்ய?
ஆமா, உன் மோர ரொம்ப அழகா இருக்கு, மரியாதையா தின்று.
கடைசியில் ஒரு அடங்காப்படாரி எனக்கு மருமலா வருவா போலயே கடவுளே.
சிவா மாமா, சிவா மாமா, சிவா மாமா.
ஏல உன் வருங்கால பொண்டாட்டி வச்சிருக்காள், சாப்பிடுறது எல்லாம் கூட்டாஞ்சோறு.
ஆத்தாடி ஆத்தாடி, இதெல்லாம் விஷப்பரிச்சை நமக்கு வேண்டாம், நீயே தின்னு. உன் மருமவ தானே, தலையில் தூக்கி வச்சு ஆடுதல்ல.
சரி, அவளுக்கு சமைக்க தெரியாட்டி நான் இருக்கோம்னா நான் செஞ்சு கொடுக்கேன்.
ஆ இப்பதான் நீ எங்க அத்தைன்னு நிரூபிச்சிட்ட.
சரி, ஒரு 500 ரூபா கொடு, வெளியே போகணும்.
எனக்கு 500 ரூபா. நேற்று 500 ரூபா எங்க போய் அது கணக்கு சொல்லு.
மதர் மம்மி, கணக்கெல்லாம் கேட்கக்கூடாது. அழகு மூக்கு.
இந்த ஐஸ் எல்லாம் அங்கே வச்சுக்கிட்டு இருக்காத பத்துக்கோ, தொட்டுக்கு கணக்கு சொல்லுப்ல.
குடு மதர் மம்மி.
ஏண்டெல்லாம் சில்லற இல்லப்போ.
சிவா மாமா, அத்தையோட போன்ல இருந்து நான் ஜிபே பண்றேன், நீங்க போயிட்டாங்க.
Thanks Aishu.
<laughs> என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அப்புறம் நீங்க தான் இப்படி கூப்பிட்டுருக்கீங்க. Thanks மாமா. சிவா மாமா, சிவா மாமா, சிவா மாமா.
இது சரியான பைத்தியம் கிடையாது, சரியாகாத பைத்தியம்.
இங்க இரு, என் போன்ல இருந்து துட்டெல்லாம் எடுத்து கொடுத்தேன்னா மண்டையை உடச்சு போடுவேன்.
பரவாயில்ல, ஏன்ட்ட இருக்குன்னா கொடுப்பேன்.
ரெண்டு பேரும் எப்படி உருப்படையோ? ஆ வெயில் காலம், அதனால தண்ணியே வராது சரியா. நாளைக்கெல்லாம் தண்ணி பிடிக்க போயிடணும். வந்துடுனே. 4 நாள் கூட ஆளாளுக்கு தூக்கிட்டு போகணும்.
எப்ப அங்க வந்தாலும் இதான் ஒரு பெரிய தொந்தரவு, தண்ணி தண்ணி போட்டு சாவடிக்காவோ. கேன் தண்ணி வாங்குத.
உன் புருஷனா காசு கொடுக்கான். கேன் தண்ணியா? கேன் தண்ணி ஒழுங்கா வந்துடும் நாளைக்கு.
எம்மா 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 காலை ஏதோ கடிக்கி. எம்மா இது nettavalli பூனைல பேதை எடுப்போம் போனா எத்தான் தண்டிக்கு இருக்கு. ஏன் அம்மா காலை கடிச்சு விட்ட. சு சு ஓடு.
எத்தியோ எனக்கு பூனைனா பயம்.
பேதையில போறது எங்கோ போக வேண்டியது, இங்க இருந்து ஏன் காலை கடிச்சிட்டு போகுது பாரு. அவ தான் சொல்லி விட்டுருப்பா போய் கடிச்சு வர சொல்லுன்னு. எத்தான் தண்டிக்கு இருக்கு. ஏ ஆத்தே வாழைப்பற என்னன்னு இளமா இருக்கு அம்மா.
எத்த வாழை எவ்வளவு பெருசா இருக்கு, அது பல்லு ரொம்ப பெருசா இருக்கும். உனக்கு ஆஸ்பத்திரி போய் ஊசி போடணும்.
ஏ கடவுளே, இருக்கிற பிரச்சனையில இந்த பூனையா? ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன்?
எத்தனை தொற்றாதனே, அப்புறம் எனக்கு வந்துரும்.
என்ன திட்டி வந்துரும்?
பூனை நோய்.
அது என்ன திட்டி பூனை நோய்?
ஆமா, அந்த பூனை கடிச்சதுல உனக்கு நோய் வந்துரும். முதல்ல போய் ஊசி போட்டுருவோம்.
யாத்தே பயமா இருக்கே, எங்க போடுவா ஊசி?
வயித்தை சுத்தி, வாயை சுத்தி, உன் வாய் பூரா பல்லா இருக்கு. வாயை சுத்தி, இடுப்புக்கு கீழே, அதுக்கப்புறமா பின்னாடி பகுதி.
ஏ கடவுளே, கொடூரமாலாம் இருக்கும் ஊசி. அம்மே
எம்மா அத்தைனே தொட்டுருவாவோ?
யாத்தே நான் என்ன செய்வேன்?
வைரம் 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 வைரமோதிரம். எல்லாரும் பேசுறது எனக்கு தெரியாம இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ? எல்லா கமெண்ட்டையும் படிக்க தான் செஞ்சேன். விரலே இல்லாதவளுக்கு வைரமோதிரம் சொன்னீங்களா? விரலே இல்லாதவளுக்கு எப்படி கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா வைரமோதிரம்? வைரமோதிரம். எல்லாரும் பொறாமையில பொங்குங்கட்டி எனக்கு வைரமோதிரம் கிடைச்சிருக்கு. எப்ப நாலாவது நாள் ஆயிட்டு குளிக்காம கொள்ளாம இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்க. நெத்தி சொடியை போட்டுட்டு அந்த வைரமோதிரத்தை வச்சுக்கிட்டு சூப்பரா இருக்கு. வைரம் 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 வைரமோதிரம், வைரம் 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 வைரமோதிரம்.
யாத்தே இந்த மெண்டல் இன்னும் குளிக்காம கொள்ளாம இங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்கா. அட கடவுளே. நல்லா ஆடு ஆடு இருவான், வருங்கால புருஷன்ட்ட போய் சொல்லி கொடுத்துட்டு வரேன். உன்னை நல்ல தண்ணியில போட்டு முக்குவான்.
ராதை மனதில் ராதை மனதில் என்ன ரகசியமோ, கன்றெண்டும் தந்தி அடிக்க சரவணாவா கண்டுபிடிக்க.
வருவான், தண்ணியில முக்கிறதுக்கு இப்போ வருவான்.
தாம் தகிடுத தோம் தகிடுத தம் தகிடுத தும் தகிடுத தித்தித்தோம் தத்தித்தோம் குத்தித்தோம் அத்தித்தோம் சந்தித்தோம் தும்தா சிந்தித்தோம் தோம் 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 சிந்தித்தோம் தோம் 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 தோம். ஆ என் மண்டை நல்லா தூங்கியிருக்கேன் போல. சி என்னது இது? ஏதோ காட்டு குரங்கு மாதிரி ஒரு பொம்பளை படமடமா வரைஞ்சி வச்சிருக்கேன். எப்பா என்ன ஒரு அசிங்கமான முகம் பாவனைகள், ரொம்ப அசிங்கமா இருக்கு. அவளத்தையும் கரட்டி தூர எறியணும். அக்கா அக்கா முதல்ல இங்க வாணி. அக்கா
சொல்லல.
சொல்லு இல்ல வா. என்ன மரியாதை ஒரு மாதிரி போகுது. தம்பி வா போன்னு தானே கூப்பிட்டுட்டு இருப்ப. இது என்ன சொல்லல? இது என்ன இது அசிங்கமான படமா இருக்கு? இது என்னது?
யாத்தே சொத்து கைமாறதுக்குள்ள தம்பி தெளிஞ்சிட்டானே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? இந்த மெண்டலுக்கு அந்த மெண்டலை கெட்டி வச்சு சொத்தை மாத்தி விடணும்னு நினைச்சனே. தம்பி சரவணா தெளிவாயிட்டியாப்பா? உனக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருந்தோம்ல, நீ ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிறத பார்த்து அந்த பொண்ணு ஓடிட்டு தெரியுமா? அதுக்கப்புறமா நீ கொஞ்சம் மெண்டல் போல இருந்த, இன்னைக்கு தான் தெளிவாயிருக்க.
அந்த ராதிகாவை பத்தி என்கிட்ட நம்ம பேசாத. அவ போனது போனதாவே இருக்கட்டும். சரி, யார் இந்த பூசணிக்கா?
ஐயோ தம்பி அப்படிலாம் சொல்லாதப்பா. உன்னை பத்தி எல்லாமே தெரிஞ்சு உன்னை ஏத்துக்கிட்ட ஒரு உன்னதமான ஒரு நல்ல உள்ளம்பா. தயவு செஞ்சு எதுவும் சொல்லிடாத, ரொம்ப பாவம், கஷ்டப்பாடுபட்டு தான் இந்த பொண்ணை உனக்கு முடிச்சிருக்கு.
மூஞ்சி ரொம்ப அடி வாங்கின மாதிரி இருக்கேக்கா, எனக்கு இது வேண்டான்னு சொல்லிரு.
ஐயோ தம்பி நிச்சயம்லாம் ஆயிட்டுப்பா, வைர மோதிரம் போட்டு நிச்சயம் பண்ணியாச்சு.
வைரம் விற்கிற வேலையில வைர மோதிரம் போட்டு நிச்சயம் பண்ணியா? யார் படத்தை யார் நாசம் பண்றது?
ஐயோ தம்பி என்ன அடிச்சு விட்டானே. தம்பி ஏன்பா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க?
முதல்ல இந்த குப்பையெல்லாம் தூக்கி எறி.
ஐயோ சைக்கோ சரவணன் ஸ்ட்ரிக்ட் சரவணனா மாறிட்டானே, பழைய நிலைமைக்கு வந்துட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
இது மூஞ்ச பாருங்க, பைத்தியம் முடிச்ச குரங்கு மாதிரி.
யாத்தே எதுக்கு இந்த அக்காக்கு இப்படி அடி விழுது?
காசு எடுத்து கறியாக்கிக்கிட்டு இருக்கா. வைர மோதிரமா வைர மோதிரம். அந்த பொம்பளை யாருன்னு எனக்கு தெரியாது.
தம்பி நிச்சயம் பண்ணியாச்சுப்பா, அப்படி சொல்லாதப்பா. பாவம்பா பொன் பிள்ளை பாவம் சும்மா விடாது. ஏற்கனவே உன்னை ஒருத்தி ஏமாத்திட்டா, அதனால நீ இன்னொருத்தி ஏமாத்தணுமா?
அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் வாயை மூடிட்டு இருக்கேன். என்னை ஒருத்தி ஏமாத்தின மாதிரி நான் ஏமாத்த விரும்பல. ஆனா அந்த பொம்பளை எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஏதோ கெட்டுறேன் அவ்வளவுதான்.
அந்த பொண்ணுகிட்ட எதுவுமே தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காதப்பா, அப்புறம் வேண்டான்னு போயிரும், மறுபடியும் நீ மனசுடைஞ்சு போயிருவ.
சரி, ஆனா நம்ம பணம் காசு வீணாக்குறத நான் பார்த்தேன் எனக்கு கெட்ட கோபம் வந்துடும்.
ஆ சரிப்பா. என்னப்பா பழையபடி ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆயிட்ட?
பழைய எப்படின்னா எப்பவும் இப்படிதானே இருக்கேன்.
நடுவில் கொஞ்சம் பரதநாட்டியம் ஆடிட்டு மெண்டல் மாதிரி இருந்த.
பரதநாட்டியம் நான் எப்பவும் ஆடுறது தானே, புதுசா என்ன சொல்லிட்டு இருக்க?
இல்லப்பா, அந்த பொண்ணை ராசாத்தி ராசாத்தின்னு பின்னாடிலாம் துரத்திட்டு நடந்த, அதை சொன்னேன்.
ராசாத்தியா? பூசாத்தி அது போ.
ஐயோ பொண்ணு வீட்டுக்காரங்க பார்த்துட்டாங்களே, நான் என்ன செய்வேன்?
ஏக்கா உங்க தம்பி இப்ப குணமாயிட்டாரா? அப்ப இவ்வளவு நாள் இருந்தது பைத்தியமா? ஏக்கா அப்ப என் தங்கச்சி வாழ்க்கை என்ன ஆவறது? அப்ப இதே மாதிரி தான் அடிப்பானா போட்டு?
சேச்சா தம்பி ரொம்ப நல்லவன், நீங்க தயவு செஞ்சு இதை உங்க தங்கச்சிட்ட சொல்லிடாதீங்க ப்ளீஸ்.
இல்லை இல்லை, நாங்கள் உசுரை போனாலும் சொல்ல மாட்டோம். இவர் மாறினாத நீங்கள் சொல்லாமல் இருந்தால் சரிதான். அப்புறம் அவ வேண்டான்ட்டு ஓடினா நாங்கள் என்ன பண்ணுறது?
குடுமி அக்கா என்ன பண்ணிட்டு இருக்கியோ நீங்க? என் தங்கச்சி இப்படி ஒரு ஆள்கிட்ட, ஒரு முரட்டுத்தனமான ஆள்கிட்ட மாட்டணுமா? எம்மாட்டி வேண்டாம் வேண்டாம். கொண்டை அப்படியே புடுங்கிடுவேன் புடுங்கி. பேசாம இரி. அவ தானே மாப்பிள்ளை வேணாம் வேணாம்னு கிடக்கா. பேசாம இரி பங்கச்சக்கா. எட்டி பாவுண்டி, இந்த ஆளு ராசாத்தி ராசாத்தின்னு பின்னாடி அலைஞ்ச அம்மாஞ்சி மாதிரி இருந்தாரு. இப்ப இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கிற அக்காவை போட்டு யாத்தாடி நாளைக்கு அவளையும் அப்படி அடிப்பாரு பானுமதிய.
கடவுளாக பார்த்து தான் இந்த ஆளுக்கு பானுமதியை கொடுத்துருக்காரு. பானுமதியில இந்த ஆள்கிட்ட நாலு மிதி வாங்கினா தான் கரெக்டாக இருக்கும். என்ன திமிரு எடுத்து ஆடுது? பேசாம வாயை மூடிட்டு இருங்க.
பொண்ணு வீட்டம்மா தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிறுத்திடாதீங்கம்மா. ஏற்கனவே முதல்ல ஒரு வாட்டி கல்யாணம் நின்று போனதுல தம்பி மனசுடைஞ்சு போயிட்டான். ரெண்டாவது இந்த மாதிரி ஆச்சுன்னா தம்பி எதையாவது எழுதி வச்சுட்டு நாண்டுட்டு நின்றுவான். அப்புறம் உங்க குடும்பத்தோட தூக்கி ஜெயில வச்சிருவேன் எல்லாத்தையும்.
ஏக்கா அதுக்குன்னு இந்த மாதிரி அடித்தடி ஆளெல்லாம் என் தங்கச்சி கல்யாணம் பண்ணி வைக்கிறது?
தம்பி நீ கொஞ்சம் உள்ள போப்பா, கொஞ்சம் முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கேன்.
ஆ சீக்கிரம் எல்லாரும் போனதும் நீட்டா தரையெல்லாம் தொடச்சி மாப்பு போட்டு வச்சிடணும். ஒரு தூசிக்கு இருக்கக்கூடாது. ஆமா.
ஆ சரிப்பா. ஒளிஞ்சு போனதாக்கல வியாதியில போறவன். அம்மா உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், தயவு செஞ்சு உங்க தங்கச்சிட்ட இந்த விஷயத்த சொல்லிடாதீங்க. கல்யாணம் முடிட்டு உங்க தங்கச்சியை நான் நல்லா கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிறேன்.
நீங்கள் பயப்படாதுங்கக்கா, அதெல்லாம் உங்கள் தங்கச்சிக்கு தெரியாது தெரியாது, நாங்கள் தெரியப்படுத்த மாட்டோம். அது கல்யாணத்தை நல்லபடியாக முடிங்கக்கா, நல்லா மிதி வாங்கட்டும்.
ஏக்கா என்னக்கா இப்படி பண்ணுவீங்க, பாவங்காவ.
பங்குஸ் ஓவரா பண்ணுது, எரிச்சலா இருக்கு பாச்சி.
ஏம்மா உங்க தங்கச்சிக்கு நிச்சயம் ஆகி நின்று போனா உங்க தங்கச்சி யாருமா கல்யாணம் கட்டுவா? ஏற்கனவே உங்க தங்கச்சிக்கு வயசான கிழவி ஆயிட்டாங்க. தயவு செஞ்சு இந்த விஷயத்த சொல்லாதீங்கம்மா. சரவணன் நல்லவன் தான், அவனை நான் வழிக்கு கொண்டு வரேன். கல்யாணத்தை மட்டும் நடத்த விட்டுருங்க, எந்த இடைஞ்சலும் பண்ணிடாதீங்க.
சரிக்கா.
என்ன விஷயமா வந்தீங்கம்மா?
இல்ல ஊறுகாய் தயாரிச்சிட்டு இருக்கோம், அதான் ரெண்டு பாட்டில் ஊறுகாய் வாங்குவீங்களான்னு கேட்க வந்தோம்.
10 பாட்டில் கொண்டு வாங்கம்மா, நாளைக்கு கொண்டு வாங்க. இப்போ போங்கம்மா, இந்த இடத்தெல்லாம் துடைக்கிறோம் மாப்பு போட்டு.
சரிக்கா நான் வாரேன். ஏட்டி நல்லா மாட்டிக்கிட்டாட்டி பானுமதி, பயமா இருக்கு.
மாட்டிக்கிட்டாங்க ஒருத்தர், அவங்கள காப்பாத்தணும் கருத்தரு நல்லா வேணும். மாட்டுட்டோம் மாட்டுட்டோம் மாட்டுட்டோம். என்ன ஆட்டம், ஏ கடவுளே.
கீதாக்கா இனிமே தான் ஆட்டம் சூடு பிடிக்கும். சீக்கிரம் கல்யாணம் ஆகட்டும். அதுக்கப்புறமா பானுமதி போட்டு நல்லா நொறுக்கு நொறுக்கு நொறுக்க போறாரு சரவணன். இனிமே அவர் பேர் ஸ்ட்ரிக்ட் சரவணன்.
வைரமோதிரம் வைரமோதிரம், என்ன ஆட்டம்! வைரமோதிரம் போட்ட விரலே மிதிப்பான்.
ஆடு மாவுளே ஆடு, ஆட்டம் முடியும் வரை ஆடு, கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீ ஆடு.
சரிடி நீ வாயை மூடு.
கடவுளை, இந்த பைத்தியக்கார கோஷ்டிங்க போய் சொல்லிடக்கூடாது பொண்ணுகிட்ட.
எக்கா வீட்டை தொடச்சியா?
இந்தா துடைக்க போறேன்ப்பா. பேதி எடுப்பா. இவ்வளோ நாள் நல்ல கிறுக்கு மாதிரி அலைஞ்சா இப்போ இப்படி ஆயிட்டானே, பாடா படுத்துவான் போட்டு.